அதுதான் நான் சொல்றேன், நெய்தல் படை. நீ எத்தனை வழக்கம் போடு, நான் வருவேன், கட்டுறது கட்டுறது தான். நெய்தல் படை கட்டுவேன். எப்படி கட்டுவேங்கிறத நீங்க அப்புறம் பாருங்க.
இது அண்ணன் இன்னைக்கு காலையில வச்ச பிரஸ் மீட்டு. இந்த பிரஸ் மீட்டை வச்சு அண்ணன் என்ன பேசினாருங்கிறத விட இந்த பிரஸ் மீட்டையே அண்ணன் எதுக்காக வச்சாருங்கிறது தான் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு. ஏன்னா சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி வகையரா தம்பிகளை எல்லாம் என்ஐஏ ஆபீஸ்க்குள்ள என்கொயரிக்காக அனுப்பிச்சு விட்ட கையோட அண்ணன் கூட்டின பஞ்சாயத்து தான் இந்த பிரஸ் மீட்டு. ஆக்சுவலா இந்த என்ஐஏ என்கொயரி சம்பந்தமா அண்ணன் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன முழங்கி இருந்தாப்லன்னா, அவனுங்கள்ட்ட எல்லாம் என்னத்தை விளக்கத்தை கேட்குறீங்க, நீங்க என்ன கேட்டாலும் அவனுங்க என்ன கேட்டு தான் சொல்ல போறானுங்க, நான் தான் அவனுங்களுக்கெல்லாம் ஓனரு, அதனால நானே நேரில் வந்து ஒரு விளக்கு விளக்கிடுறேன்னு தான் அண்ணன் முழங்கி இருந்தாப்புல. ஆனா பிராக்டிக்கலா என்ன நடந்ததுன்னா அண்ணனை என்ஐஏ ஆஃபீஸ்க்குள்ள விடல. யோ, இது என்ன என்ஐஏ ஆஃபீஸ்ன்னு நினைச்சுக்கிட்டியா, இல்ல பஸ் ஸ்டாண்டு கக்கூசுன்னு நினைச்சுக்கிட்டியா? அஞ்சு ரூபா கொடுத்துட்டு யார் வேணும்னாலும் உள்ள போயிட்டு வெளியே வரலாம்ங்கிறதுக்கு உனக்கு சம்மன் வந்திருக்குதா? இல்ல இல்ல, அப்புறம் உனக்கு இங்க என்ன கூந்தல் புடுங்குற வேலை, கிளம்பு அப்படின்னு அண்ணனை விரட்டி விட்டாங்க. அதுலதான் அண்ணன் லைட்டா டர் ஆயிட்டாப்ல. ஏன்னா உள்ள தனியா போயிருக்கிற தம்பிகள்லாம் அங்க இருக்கிற ஆபீசர்களோட கையில காலில் உளுந்து கெஞ்சி கூத்தாடி கதறி ஏதாவது ஒரு விளக்கத்தை சொல்லி தப்பிச்சிட்டானுங்கன்னா அப்புறம் அண்ணன் பிளான் போட்டது அத்தனையும் வேஸ்டா போயிடாதா? அதுலதான் அண்ணன் லைட்டா பதட்டம் ஆயிட்டாப்ல. அதனாலதான் இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கிறாப்ல. ஏன்னா உள்ள போய் தான் அவனுங்களோட குடியை கெடுக்கணுமா என்ன? வெளியிலிருந்து பிரஸ் மீட் வச்சு தம்பிகளோட குடியெல்லாம் கெடுக்க முடியாதா? கெடுக்கலாம் அப்படின்னு தான் சத்தமா நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நெய்தல் படையை கட்டியே தீருவேன்னு காட்டு கத்து கத்தி இருக்கிறாப்ல. அண்ணன் கத்துன இந்த காட்டு கத்து உள்ள இருக்கிற என்ஐஏ ஆபீசர்களோட காதுல விழுந்தா என்ன நடக்கும்? நெய்தல் படை கட்டுவேன்னு சொல்ற அண்ணனோட தம்பிகள் தாண்டா நீங்கெல்லாம், அப்ப நீங்க ஏன்டா விடுதலை புலிகள் இயக்கத்தை மறுகட்டமைப்பு பண்ண மாட்டீங்க அப்படின்னு தம்பிகள் மேல இருக்கிற கேஸ் எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங் தான் ஆகும், பிரச்சனையெல்லாம் தீராது. அதுதான் அண்ணனுக்கும் வேணும். அதுக்கு தான் அண்ணன் இந்த பிரஸ் மீட்டை வச்சு பொங்கி இருக்கிறாப்ல. இல்லைன்னா இன்னைக்கு இந்த நெய்தல் படை கட்டுவேங்கிற இந்த பீத்த கதையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்ப தமிழ்நாட்டு மக்கள்லாம் அந்த கோரிக்கையை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? தமிழ்நாடு அரசு உடனடியா நெய்தல் படையை கட்டணும், இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கும்னு மக்கள்லாம் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு எந்த பதிலும் சொல்லாம இருக்குதா? அண்ணன் வந்து இவங்கெல்லாம் எந்த காலத்திலையும் நெய்தல் படையை கட்ட மாட்டாங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா தான் நெய்தல் படையை கட்டுவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கறதுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை இல்லை. அப்புறம் என்ன கூந்தலுக்கு அண்ணன் இதை பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா தம்பிகள்லாம் தப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுல அண்ணன் ரொம்ப தெளிவா இருக்கிறாப்புல. ஈழத்தமிழர்கள்ட்டையும் விடுதலை புலி ஆதரவாளர்கள்ட்டையும் இந்த தம்பி வகையறாக்கள்லாம் எவ்வளவு அமௌண்ட் ஆட்டையை போட்டிருக்கிறாங்கன்னு கரெக்டா அண்ணன் கிட்ட கணக்கு கொடுக்குற வரைக்கும் தம்பிகளுக்கெல்லாம் இது போன்ற சம்பவங்களை அண்ணன் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருப்பார். இதே பிரஸ் மீட்ல அண்ணன் சொன்ன இன்னொரு முக்கியமான மேட்ரு என்னன்னா, திமுக கடந்த ஏழு எட்டு வருஷமாவே seeman பிஜேபியோட பி டீமு, சீமானுக்கு ஓட்டு போடுறதும் பிஜேபிக்கு ஓட்டு போடுறதும் ரெண்டும் ஒன்று தான், அதனால சீமானுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு தொடர்ச்சியா ஒரு பிரச்சாரத்தை பண்ணி என்னுடைய வளர்ச்சியை தடுக்க பார்த்துச்சு. ஆனா போன வாரம் என்ன நடந்துச்சு? என் கட்சி நிர்வாகிகள் வீட்டுக்கு என்ஐஏ ரெய்டு போயிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பிஜேபி என்ஐஏ எதிரியா தான் பாக்குது. திமுக seeman பிஜேபியோட பி டீம்னு தொடர்ச்சியா பண்ணுனது பொய் பிரச்சாரம்னு ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு.
ஸோ நான் பிஜேபியோட பி டீம் கிடையாதுன்னு ஊர் உலகத்துக்கே கேட்குற மாதிரி உறக்க சொன்ன என்ஐஏவையும் என்ஐஏ ஆஃபீஸர்களையும் எனக்கு வாழ்த்த வயதில்லைங்கிறதுனால வணங்கி மகிழ்கிறேன்னு அவங்க காலில் எல்லாம் உளுந்து அண்ணன் உருண்டு புரண்டு இருந்தாப்புல. எப்படி என்ஐஏ ஆஃபீஸ்க்குள்ள தேச துரோக வழக்குக்காக தம்பிகள்லாம் என்கொயரிக்கு போயிருக்கிறானுங்க. அண்ணன் அதே என்ஐஏ ஆஃபீஸர்களை வெளியில வாழ்த்தி வணங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கெல்லாம் என்ன சொல்றது? இதையெல்லாம் கோத்து பார்த்து நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துக்குங்க. மற்றபடி நான் இப்பயும் என்ன சொல்றேன்னா, அண்ணன் பிஜேபியோட பி டீம் தான். அண்ணன் பிஜேபியோட பி டீமுங்கிறதுக்கு அண்ணன் இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்டே ஒரு உதாரணம் தான். அண்ணன் இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு? நான் ஆட்சிக்கு வந்து கண்டிப்பா நெய்தல் படையை கட்டியே தீர்வேன் அப்படின்னு முழங்குறாப்புல. இந்த நெய்தல் படை கட்டுவேங்கிறத விட ஒரு பெரிய தேச துரோகம் வேற ஏதாவது எடுக்க முடியுமா? அண்ணன் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த நெய்தல் படை கட்டுவேங்கிற இந்த பீத்த கதை தான் என்ன? ஸ்ரீலங்கன் மிலிட்ரிக்காரன் தமிழக மீனவர்களை அப்பப்போ எல்லை தாண்டி வந்து மீன் பிடிச்சாங்கன்னு கைது பண்ணிடுறான், சில நேரங்களில் சுட்டு கொன்னுடுறான். இது ஒரு சீரியஸான பிரச்சனை தான். இந்த சீரியஸான பிரச்சனைக்கு உண்டான முக்கியத்துவத்தையே இந்திய அரசு கொடுக்கறதில்ல. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் இந்திய ராணுவம் எடுக்கிறதில்ல அப்படிங்கிறத அண்ணன் இந்திய அரசின் மேலையும் இந்திய ராணுவத்தின் மேலையும் வைக்கிற குற்றச்சாட்டு. இந்த சீரியஸான பிரச்சனைக்கு அண்ணன் சொல்ற தீர்வு தான் என்ன? இந்திய அரசின் மேலையும் இந்திய ராணுவத்தின் மேலையும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, இவங்கெல்லாம் இந்த மீனவர்கள் பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னா நாம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால நான் ஆட்சிக்கு வந்தேன்னா என்ன பண்ணுவேன்னா, நெய்தல் படைன்னு ஒரு படையை கட்டுவேன். மீன் பிடிக்க போற மீனவர்களோட படகுலையே பயிற்சி பெற்ற ரெண்டு நெய்தல் படை வீரர்களை கையில குண்டெல்லாம் கொடுத்து அனுப்புவேன். அவங்க போய் ஸ்ரீலங்கன் மிலிட்ரிக்கார மேல அந்த குண்டை போட்டு பிரச்சனையை தீர்த்துருவானுங்க அப்படிங்கிறது தான் அண்ணன் முன்வைக்கிற தீர்வு. நெய்தல் படைங்கிறதுக்கு இந்த மாதிரி என்ன விளக்க வெங்காயத்தை வேணும்னாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இதோடைய டைரக்ட் மீனிங் என்னன்னா, இந்திய ராணுவத்தின் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, அதனால நானே எனக்கு உண்டான சொந்தமான ராணுவத்தை உருவாக்கிக்க போறேன் அப்படிங்கிறது தான். இதை விட பெரிய தேச துரோகம் ஒன்று இருக்க முடியுமா? ஏன்னா இப்போ நாம சொல்றோம்னு வச்சுங்க, இந்திய ராணுவத்தின் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, நானே ஒரு புது ராணுவத்தை உருவாக்கிக்க போறேன் அப்படின்னு சொன்னா நம்மளையெல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? தேச துரோக கேஸ்ல தூக்கி உள்ள வச்சிட மாட்டாங்க. இதையே தான் அண்ணன் பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாப்புல. ஆனா அண்ணன் மேல இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன்? ஏன்னா அண்ணன் பிஜேபியோட பி டீம், நாக்பூரை நக்கி பொழைக்கிறவரு, அவர் மேல எப்படி ரைட்லாம் வரும்? வராது, வரவே வராது. அண்ணன் இந்த மாதிரி தேச துரோக பேச்சுக்களை எல்லாம் ஆல்ரெடி பலது பேசியிருக்கிறாப்புல. அதுக்கெல்லாம் என்னைக்காவது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனோன்னா தமிழ்நாட்டில் தற்சார்பு பொருளாதார கொள்கையை அமல்படுத்துவேன்னு அண்ணன் பதினஞ்சு வருஷமா பெணாத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இது வரைக்கும் அதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? அதை கண்டிச்சாவது யாராவது பேசியிருக்காங்களா? யோ, என்னையா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற? இந்திய அரசோட பொருளாதார கொள்கைங்கிறது லிபரலைசேஷன், நீ சொல்ற தற்சார்புங்கிறது அதுக்கு நேர் எதிரானது. இந்திய அரசோட பொருளாதார கொள்கைகளுக்கு எதிராக பேசுறதுங்கிறது இந்தியாவுக்கே எதிராக பேசுற மாதிரி தான். அப்படி பேசுற seeman ஒரு தேச துரோகின்னு யாராவது என்னைக்காவது சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அண்ணனுக்கு நாக்பூரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்குது, அவ்வளவுதான். இதையெல்லாம் தாண்டி என்ஐஏ தம்பிகள் மேல போட்டிருக்கிற கேஸ் எந்த அளவுக்கு சீரியஸ் ஆகிட்டே போகுதோ அதை விட பல மடங்கு அண்ணனுடைய நிலைமையும் சீரியஸ் ஆகிட்டு போக தான் போகுது. ஏன்னா தம்பிகள் அண்ணனுக்கு பண்ண போற சம்பவங்கிறது அந்த அளவுக்கு தரமானதா இருக்க போகுது. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.